தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலையோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. வணக்கம். Big topic with Karthik Mayakumar. Arasan படத்தோட ப்ரோமோ சமீபத்தில் ரிலீஸ் ஆயிருந்துச்சா, அதை வச்சு நம்ம ஃபுல்லாக டீகோட் பண்ணியிருந்தோமா? ஆனால் நமக்கு அதில் டவுட்டாக இருந்த ஒரு விஷயம் இப்போ கிட்டத்தட்ட கன்ஃபார்ம் பண்ணுற மாதிரி தான் கிடச்சிருக்குங்க. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம்.
ரெடி.
சார், நான் சொல்ல போற மேட்ரு எல்லாமே ரியாலிட்டி தான்.
ஒரே நைட்ல 3 பேரை கொலை பண்ணியிருக்கேன்னு போலீஸ் உன் மேல கேஸ் பதிஞ்சிருக்காங்க.
அப்படின்னா ப்ரோ கன்ஃபார்ம் ஆகிற மாதிரி விஷயம்னு கேட்டிங்கன்னா, ராஜீவ்காந்தி கொலை வழக்கு இருக்குல்ல, அதில் சம்மந்தப்பட்டவங்க சார்ந்த உருவத்தோற்றமாக அது இருக்கலாம்னு முதல்ல கருதணும். அது இப்போ கிட்டத்தட்ட அவங்க தான்ற மாதிரி கன்ஃபார்மே நம்மளுக்கு ஆயிருக்கு. வெற்றிமாறன் அதை சொல்லணும், பட் நமக்கு ஆயிருக்கு. போக போக சொல்கிறேன் அதை பற்றி. அதுக்கு முன்னாடி வெற்றிமாறன் அவர்கள் இன்டர்வியூ ஒரு வாட்டி கொடுக்குறப்ப சொன்னார் பார்த்தீங்களா, இது போல் வடசென்னை அந்த படத்தோட கதையை பார்த்தீங்கன்னா, நான் ஒருத்தர்கிட்ட கேட்டேன், அவர் நரேட் பண்ணுற விதமே ஸ்க்ரீன் பிளே ரைட்டர் மாதிரி இருக்கும், அந்தளவுக்கு பயங்கரமாக கதையை சொன்னாப்ல. எனக்கு ஒரு கட்டத்தில் புரியல அப்படின்ட்டு அவரே இந்த நோட்டில் எழுதிலாம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. 80 பக்கம் நோட்டில் ஃபுல்லாக எழுதிலாம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. அதை இன்னும் பத்திரமா வச்சிருக்கேன். அதில் நான் ஒரு ஒரு கதையாக பிரித்து பிரித்து தான் இப்போ வடசென்னை சார்ந்து ஒன்றா பண்ணுறன்ற மாதிரி அவர் அப்போ சொல்லியிருந்தாப்புல. அந்த பர்சனோட பேர் என்னன்றது இது வரைக்கும் பெருசாக யாருக்கும் தெரியல. வெற்றி சார் அதை ரிவியல் பண்ணிட்டாரான்னு தெரியல எனக்கு. தெரிஞ்சா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க மக்களே. ஒருவேளை அந்த பர்சன் பேர் அன்பரசன் அன்பரசுவா இருந்தா நல்லா இருக்கும்ல, இருக்கணும்னு சொல்ல இருந்தா நல்லா இருக்குன்ற. ஏன்னா வடசென்னை படத்துல ஹீரோ யாருங்க? நம்ம அன்பு. அரசன் படத்துல கேரக்டர் நேம் ஒருவேளை அந்த ப்ரொட்டகானிஸ்டுக்கு வைக்கப்பட்டுச்சுன்னா அரசனா இருக்கலாம். ரெண்டுமே சேர்த்து தான் அன்பரசன்னு சொல்றேன். நமக்கு கதை கொடுத்த ஒருத்தர் அவரோட பேர்லயே நாம போயிடுவோம்னு ரெண்டு ப்ரோட்டகானிஸ்டுக்கும் அவரோட பேரை ஒருவேளை வெற்றி வச்சிருக்கலாம். இது கிரியேட்டிவோட மைண்ட் செட். இப்போ நான் சொல்றது மொத்தமாக தப்பாக கூட இருக்கலாம், இல்லைன்னா அவரோட மைண்ட் செட்டில் வேறையாக கூட ப்ரொஜெக்ட் ஆயிருக்கலாம். அப்படி அவரே இல்லையா, மயிலை சிவகுமார் இவரை சந்திச்சு வெற்றிமாறன் அவர்கள் பேசின விஷயம் நல்லா தெரியும். ஒருவேளை அவர் இது போல கதைகளை சொல்லியிருந்தாருன்னா பாசிபிலிட்டி இருக்குல்ல. ஸோ அவரோட பேரை ஓப்பனாக பயன்படுத்த முடியாம அதான் அந்த ப்ரோமோலே பார்த்துருப்பீங்களே, இது போல நடந்ததெல்லாம் உண்மைதான், ஆனால் நீங்கள் அதெல்லாம் அப்படியே படமாக எடுத்துட்டீங்கன்னா பிரச்சனையாகும், அந்த கார்டு போட்டுருங்க, அது போல போட்டுருங்கன்னு சொல்லுவார்ல. அது போல சிவகுமார் அவர்கள் சொன்ன விஷயங்களை வச்சு கூட வெற்றிமாறன் அவர்கள் இந்த வடசென்னை சார்ந்த அடுத்தடுத்த படங்களை கொடுத்துட்டு இருக்கலாம்னு நினைக்கிறேன். எனக்கு எதுல திரும்ப பெருசாக டவுட்டே வந்துச்சு, நெல்சன் அவர்கள் டிரெக்டர் மாதிரி அந்த ப்ரோமோல வருவாப்ல, ஆப்போசிட்ல சிம்பு அவர்கள் நின்று நரேட் பண்ற மாதிரி இருக்கும். இது உண்மை நிகழ்வோடு கனெக்ட் பண்ணி பாருங்க. வெற்றிமாறன் அவர்கள் அஸ் அ டைரக்டரா கதை கேட்க போயிட்டு அங்க ஒருத்தர் வெற்றிமாறன் அவர்களுக்கு கதையை சொன்னார் பார்த்தீங்களா, அந்த ரவுடிகளை பற்றிலாம் தெரிஞ்ச ஒரு நபர்ன்ற மாதிரி. அந்த ஒரு விஷயத்தையும் இதையும் கனெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா, ஒரு வேளை உண்மையாக நடந்த இன்சிடென்ட் தான் ப்ரோமோன்ற பேர்ல வெற்றி அவர்கள் நமக்கு கொண்டு வந்திருக்கார் போல இருக்கே காட்சியா அப்படின்னு பல பேருக்கு நினைக்க வைக்க தோணும். இந்த மனுஷன் பெரும்பாலும் உண்மையான சம்பவங்களை படமா எடுத்துருவார். அதுக்கப்புறம் கார்டு போட்டு அந்த விஷயங்களும் உனக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதை நாம புரிஞ்சுக்கணுன்றதுக்காகவே ப்ரோமோலே வர சொல்லிட்டாப்ல. ஸோ இதுவே எப்படின்னா ப்ரோமோவே படத்தில் என்னென்ன சம்பவங்களை வச்சிருக்காரோ அது வெற்றி அவர்களுக்கு தான் வெளிச்சோன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக இந்த வடசென்னை படம் பார்த்துருக்கீங்களா? அதில் பர்டிகுலராக இந்த சீன் கவனிச்சிருக்கீங்களா? அதாவது ஊருக்குள்ள ஃபங்க் வச்சுட்டு சுற்றுறவங்களாம் கூப்பிட்டு வா விசாரிக்கணுன்ற மாதிரி சொல்லுவாங்க. ஏதோ ஒரு மட்டை ஆயிடுச்சுன்ற மாதிரி ஒரு போலீஸார் இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்போ ஒரு சின்னதாக இந்த அடையாள அணிவகுப்பு நடத்துகிற மாதிரி வச்சுக்கோங்களேன். அந்த ஊரில் ஃபங்க் வச்சிருக்கீங்களா கூட்டம் நிறுத்துவாங்க. அப்போ லைனாக நின்றுட்டு இருக்கிறதுல நம்ம அன்பு இருப்பாப்ல, யாரும் தனுஷ் அவர்கள் இருப்பாப்ல. அப்போ அவங்கள சார்ந்த சில விஷயங்களை போலீஸார் பேசுறது. அப்புறம் பர்டிகுலர் சீனில் அன்போட அந்த ஃபங்கை பிடிச்சி அந்த போலீஸார் ஒரு மாதிரி பேசுவாப்ல, சேவல், அப்புறம் சில வார்த்தைகள்லாம் போட்டு திட்டுவாப்ல. அப்போ அந்த ஃபங்க் சார்ந்து ஒரு விஷயத்தை ப்ளே பண்ணிட்டே இருப்பாங்க வட சென்னையிலேயே. நாம இப்போ அரசனில் கட் பண்ணி பார்த்தோம்னாக்கா அதுலேயும் சிம்பு அவர்களோட அப்பியரன்ஸில் பார்த்தீங்கன்னா ஃபங்க் தான் ஒரு முக்கியமான ரோலை ப்ளே பண்ணுற மாதிரி இருக்கு. ஸோ யாரோ ஒருத்தவங்க மட்டை பண்ணிட்டாங்கன்றதுக்காக பேசிட்டு இருக்காங்களே, ஃபங்க் வச்சு ஒரு ஆளுன்னு யாரோ அடையாளம் காமிச்சு அதை பற்றி பேசிட்டு இருக்காங்களே, அந்த பர்சன் எதுக்காக அரசனாக இருக்கக்கூடாது? ஜஸ்ட் ஒரு ஜென்ரலாக வர டவுட் தான், வேற எதுவும் இல்லை. ஏன்னா வடசென்னை உலகத்திலிருந்து அரசன் வரதுன்றதுனால தான் இந்த ஒரு டவுட் நம்ம எழுப்ப வேண்டியதாக இருக்கு. அது எப்படி இப்போ இவ்வளோ ஸ்ட்ராங்காக எழுப்புற? என்ன ஒரே டைம்ல ரெண்டு படத்தோட கதை நடக்க போகுதுன்னு கேட்டீங்கன்னா அதுதான் ட்விஸ்ட். என்னை பொறுத்த வரைக்கும் அதுதான் நடக்க போகுது. எதை வச்சு இவ்வளோ கான்ஃபிடண்ட்டாக சொல்கிறேன்னு கேட்குறீங்களா? ஓகே, இந்த சீனை பார்த்துருப்பீங்களா? இல்லை இந்த கேலண்டர் கவனிச்சிங்களா? அதோட டேட்டை மென்ஷன் பண்ணியிருப்பாங்க 1991 அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக வடசென்னை படத்தில் ஒரு கடையை உடைச்சி பொருள்லாம் திருடுவாங்க பார்த்தீங்களா? தனுஷ் கூட லூட் அடிப்பார். அப்போ ஐஸ்வர்யா ராஜ் அப்போ தான் முத முதல்ல மீட் பண்ணுற மாதிரிலாம் இருக்கும். அது போல சீனை பார்த்துருப்பீங்க. ஆக்சுவலாக ராஜீவ்காந்தி அவர்கள் கொலை செய்யப்பட்ட பிற்பாடு அந்த ஒரு விஷயம் நடக்கிற மாதிரி தான் படமே ஆரம்பிக்கும். தனுஷோட கேரக்டர் ஃபுல்லாக கொண்டு வருவாங்களே. ஸோ ராஜீவ்காந்தி அவர்கள் படுகொலை செய்யப்பட்ட விஷயம் இருக்குல்ல, அதை ஆரம்பமாக எடுத்துக்கிட்டு தான் வடசென்னை படத்தில் ப்ரொட்டகனிஸ்ட் கேரக்டர் ஃபுல்லாக இன்ட்ரோ பண்ணி கொண்டு போயிட்டு இருப்பாங்களே. ஸோ இந்த ராஜீவ்காந்தி அவர்கள் படுகொலை இருக்குல்ல, இதோட ஆரம்பமாக வச்சு தான் கண்டிப்பாக அரசன் படமும் ஆரம்பிக்கும். அது எப்படி திரும்ப இவ்வளோ கான்ஃபிடண்டாக சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயத்த சொல்லிடுறேன். ஆக்சுவலாக பர்ஃபெக்ஷன் அப்படின்ற பேருக்கு வெற்றியை தான் எப்பவுமே நம்ம மேலே கை காட்டி சொல்லுவோமா? அதுக்கு ஒரு உதாரணம் இந்த வடசென்னை படம் அண்ட் இந்த அரசன் படம். இந்த ரெண்டு படமே பார்த்தீங்கன்னா 1991 பேஸ் பண்ணி தான் ஆரம்பிக்குது. இந்த விஷயத்தை தான் டீட்டெயிலாக இப்போ சொல்கிறேன். இந்த ஒரு வருஷத்தில் ரெண்டு நிகழ்வுகள், ரெண்டுமே வெற்றிமாறனோட படைப்பில் வர ரெஃபரன்ஸ் தான். அதில் ஒன்று பார்த்தீங்கன்னா ராஜீவ்காந்தி படுகொலை செய்யப்பட்டது. வடசென்னையில் அந்த டேட்டோடு பார்த்துட்டோமா? எப்படி? மே 21ஆம் தேதி 1991வது வருஷம். நிஜத்தில் இதுதான் டேட்டு, ஓகேவா? கேப்டன் பிரபாகரன் படம் இருக்குல்ல, இந்த படம் ரிலீஸ் ஆனது ஏப்ரல் 14ஆம் தேதி. எதுக்கு சம்மந்தம் கேப்டன் பிரபாகரன் சொல்ல நினைக்காதீங்க. அரசன் படத்தில் அந்த கேரக்டர் சொல்லும் பாருங்க, சிம்பு கேரக்டர், இது போல கேப்டன் பிரபாகரன் படம் பார்த்துட்டு வரும்போதுன்ற மாதிரி ஆரம்பிப்பார் dialogue portion. So Captain Prabhakaran இப்போ ரிலீஸ் ஆயிருக்குன்னு அர்த்தம். அந்த படம் ரிலீஸ் ஆனது 1991. ராஜீவ்காந்தி படுகொலை செய்யப்பட்டதும் அதே வருஷம் தான். ப்ரோ, இதை வச்சு எப்படி நம்ம அந்த முடிவுக்கு வர முடியும் 1991லேயே தான் இந்த ரெண்டு படத்தோட கதைக்கிழமை நகருதுன்னு சொல்லிட்டு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த டவுட்டை ஃபுல்லாக உடைக்கிற மாதிரி இந்த ஒரு ஸ்னாப்பை பாருங்க. இது இந்த அரசன் படத்தோட ப்ரோமோ இருக்குல்ல, அதுலேருந்து எடுக்கப்பட்ட ஒரு காட்சி தான். அங்கே போஸ்டர்ஸ் ஒட்டியிருக்காங்களே, தேடப்படும் குற்றவாளிகள் அப்படின்னு சொல்லிட்டு. அதில் ஒருத்தரோட முகம் பரிச்சயமான மாதிரி இருக்கா? ராஜீவ்காந்தி படுகொலை வழக்கை ஃபாலோ பண்ண பல பேருக்கும் அந்த முகம் பரிச்சயமான முகம் தான். கோட் சூட் போட்டு கண்ணாடி போட்டிருக்க மாதிரி, ஒரு கண்ணு மட்டும் அமிழ்ந்திருக்க மாதிரி இருக்கும். யார் தெரியுதா?
அந்த Rajiv Gandhi கொலை வழக்கில் தேடப்படுற குற்றவாளிகள்னு பல பேர் இருந்தாங்க. அதில் ஒருத்தர் தான் ஒத்தக்கண் சிவராசன் சொல்லுவாங்க. அந்த சிவராசன் தான் அங்கே இமேஜாக பயன்படுத்தியிருக்காங்க. ஸோ கேப்டன் பிரபாகரன் படத்தையும் Rajiv Gandhi படுகொலையும் கனெக்ட் பண்ணுற ஒரு புள்ளி எதுங்க? மேதகு பிரபாகரன் அவர்களா? இவ்வளவுதான் விஷயமே. ஏன்னா மேதகு பிரபாகரன் மேல இருக்க மாண்பின் காரணமாக உருவாக்கப்பட்ட கேரக்டர் தான் கேப்டன் பிரபாகரன் கேரக்டர். அதில் தான் விஜயகாந்த் அவர்கள் நடிச்சிருந்தாங்க. டைரக்ட் பண்ணியிருந்தது செல்வமணி அவர்கள். இங்கே Rajiv Gandhi அவர்கள் படுகொலை சம்பவத்தில் இவர் ஆர்டர் போட்டு தான் இதெல்லாம் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு டவுட் வந்தது யார் மேலே? பிரபாகரன் அவர்கள் மேலே தான். கனெக்ட் புரியுதா உங்களுக்கு? ஸோ இதெல்லாம் வச்சு தான் சொல்கிறேன், 1991 அந்த வருஷத்தை பேஸ் பண்ணி தான் இந்த அரசன் படத்தில் சிம்புவோட ப்ரொட்டகனிஸ்ட் கேரக்டர் இருக்குல்ல, அது டிசைன் பண்ணப்படும் நினைக்கிற மக்களே. ஸோ இந்த வேர்ல்ட் ஆஃப் வடசென்னை இருக்குல்ல, அதுலேருந்து நமக்கு கிடைச்சிருக்க ஒரு பெரிய க்ளூவை இப்போதைக்கு அதான் நம்புறேன். Okay right. இந்த Rajiv Gandhi அவர்கள் படுகொலை செய்யப்பட்ட துயரம் இருக்குல்ல, அதில் அப்படி என்னதான் நடந்துச்சு, இதை பற்றி எவ்வளோ பேர் எவ்வளோ விஷயங்களை பேசியிருக்காங்க, அந்த தகவல்களை இப்போ முழுமையாக கேளுங்க, உங்களுக்கு பல கிளாரிட்டி கிடைக்கலாம்.
Rajiv Gandhi ஒரிசாவில் பிரச்சாரத்தை முடித்துக்கொண்டு விசாகப்பட்டினம் வருகின்றார். விசாகப்பட்டினம் வந்து இறங்குகின்றார். இறங்கி அங்கேயே தேர்தல் பணிகளை ஆற்றிவிட்டு ஸ்ரீபெரும்புதூருக்கு வரணும். தெளிவாக புரிந்து கொண்டு வரணும். விசாகப்பட்டினம் விமான நிலையத்தில் அவர் வந்த விமானம் பழுது, சரி பண்ணி தான் செல்ல வேண்டும், 1 மணி நேரம் ஆகும் என்று சொல்லி கொண்டிருக்கும் பொழுது அவர் விமான நிலையத்தை வெளியே வந்து ஒரு உளவு எங்கேயா போயிட்டு அவர் தங்கிட்டு வரலான்னு போகிறார். போகிறவர் வெளியே வந்த உடனே விஜயபாஸ்கர் ரெட்டி, அன்றைக்கு மத்திய அமைச்சராக இருந்தவர், சர்ஃபேஸ் டிரான்ஸ்போர்ட் மினிஸ்டராக இருந்தவர், தரைவழி போக்குவரத்து அமைச்சர், Rajivji flight is getting ready, almost over, எல்லாம் சரியாக போச்சு, நீங்கள் போகலாம், பயணத்துக்கு தயாராக இருக்கு. ஆனால் திரும்பி போகிறார். என்ன விமானம் பழுதாகி 10 நிமிஷத்தில் எப்படி விமானம் போக முடியும்? ஒரு சைக்கிளே ரிப்பேர் ஆச்சுன்னா பஞ்சர் ஒட்டி, அந்த காலத்து ஸ்கூலுக்கு போகும்போது சைக்கிளில் தான் நான் பயணிச்சிருக்கேன். எனக்கு இந்த கார்லாம் இங்கே வந்த பிறகு கார்லாம் தெரியும். அந்த பஞ்சர் ஒட்டி உருட்டிட்டு வர்றதுக்கு இப்போ எங்கேயாவது பஞ்சர் கடையில் ஒட்டணும், சொல்யூஷன் போட்டு ஒட்டணும். டியூப் 10 நிமிஷம் ரெடி ஆச்சு. என்ன பழுதாச்சு அதை பற்றி விசாரிச்சாங்களா? சரி, அந்த விமானத்தில் அவரோடு வந்த பல்கேரியா பத்திரிகையாளர்கள் வந்தாங்க. அதற்கு பிறகு அந்த விமானத்தில் அவங்க பயணத்தை தொடரலை. அப்படின்னா லக்கேஜை எடுத்துகிட்டு அவங்க ஓடிட்டாங்களா? எப்படி போனாங்க இந்தியாவை விட்டு? அதை பற்றி விசாரித்தாங்களா? அவரோட வந்த பாதுகாப்பு அதிகாரி ஒரு துப்பாக்கியோடு இருப்பார், மாத்துர சாகரோன்னு என்ன, அவர் இவரோட பயணிக்கலை. யாரோட? Rajiv Gandhi. அவர் எங்கே போனார்? சரி சரி, விமானம் எடுத்துடுறாங்க. சென்னைக்கு வருது. மீனம்பாக்கம் விமானத்தில் ராஜீவ் இறங்குறாரு. இறங்கி கொஞ்சம் ஏதோ டீ சாப்பிட்டுட்டு ஸ்ரீபெரும்புதூருக்கு போகணும் அந்த இடத்துக்கு. ராமவரம் எம்ஜிஆர் தோட்டம் இருக்கே, அந்த இடத்துல அந்த கான்வாய் நிறுத்தப்படுகிற யாரோ 2 பேர் ஏறுறாங்க. அந்த கான்வாய், ராஜீவ் கான்வாய்ங்கிறது 10-15 கார்கள் போகலாம், அரசு பாதுகாப்போடு போகிற கார்.
கான்வாய் போகும்போது 2 பேர் ஏறுறதுக்கு யார் அனுமதி கொடுத்தாங்க நிப்பாட்டுறதுக்கு? அதில் யார் யாருனாங்க அதை விசாரிச்சாங்களா?
ஆனால் ஏறினது உண்மை.
ஆமாம். அந்த துயர சம்பவம் நடந்த கூட்டத்தை நோக்கி கார் போகுது. அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி பொதுச் செயலாளர் மூப்பனார், தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் வாழப்பாடி ராமமூர்த்தி, நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெயந்தி நடராஜன் இருக்கிறாங்க. இவங்க நிற்கிற இடத்துல சிவராஜனுக்கும் தனுவும் நிற்கிறாங்க. யார் பாஸ் கொடுத்தது? நீங்கள் காங்கிரஸ்காரன் தானே பாஸ் கொடுத்துருக்கணும். அதை விசாரிச்சிங்களா? நான் போக முடியுமா? நீங்கள் போயிட முடியுமா? சரி, பவர்ஃபுல்லாக இருக்குதான்.
புரோட்டோகால்
அந்த இடத்துல மூப்பனார், வாழப்பாடி ராமமூர்த்தி, ஜெயந்தி நடராஜன் தான் நிற்க முடியும். இல்லை காங்கிரஸ் கட்சியிலே ஒரு மாவட்டத்தில் போய் நிற்க முடியுமா? அதுக்கு யார் பாஸ் கொடுத்தது? அதை விசாரிச்சாங்களா? சரி, விட்டுருங்க. ராஜீவ் படுகொலை நடந்து போச்சு. ராஜீவ் படுகொலை நடந்து போதுமே சுப்பிரமணிய சாமி என்ன ஃபோன் பண்ணுறாரு திருச்சி வேலுசாமிக்கு? என்ன வேலுசாமி சாகடிச்சிட்டாங்களா ராஜீவ்காந்தியை? அந்த சம்பவம் நடக்கிறதுக்கு முன்னாடி அவர்கிட்ட ஃபோனில் கேட்குறாரு.
அப்படியா?
ஆமாம், அதை விசாரிச்சு எப்படி எந்த அடிப்படையில் வேலுசாமிக்கு சுப்பிரமணிய சாமி ஃபோன் பண்ணார்? சரி வாங்க. சரி, இந்த கூட்டம் நடப்பதற்கு முன் ஸ்ரீபெரும்புதூருக்கு ராஜீவ்காந்தி தேர்தல் பிரச்சார கூட்டம் நடப்பதற்கு முன் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி பொதுச் செயலாளர் மூப்பனார் வாழப்பாடி ராமமூர்த்தி, தேர்தல் பிரச்சாரம் கூட்டங்களுக்கு பொறுப்பாளராக இருந்த அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி பொதுச் செயலாளர் மார்கரெட் ஆல்வா, பிற்காலத்தில் கவர்னர், மத்திய மந்திரிலாம் இருந்தாங்க. அவங்ககிட்ட இங்கே இந்த கூட்டம் பாதுகாப்பான இடத்துல நடத்துங்க, வேறு இடத்துக்கு மாற்றணும் அப்படின்னு ரெண்டு பேருமே கேட்குறாங்க. மூப்பனார் ஒரு முக்கியமான முகம் காங்கிரஸ், வாழப்பாடி ராமமூர்த்தி உங்களுக்கு தெரியும். இவங்க ரெண்டு பேருமே இந்த சொந்த மாநில பிரச்சனை போது ஏன் மார்க்கெட் ஆல்வா ஏற்றுக்கிடாம கோஹெட் அங்கே தான் நடக்கும், வேறு இடம் மாற்ற முடியாது ஏன் சொல்லணும்?
யார் சொன்னது?
மார்கரெட் ஆல்வா அவங்க ஒரு பொதுச் செயலாளர் காங்கிரஸ் கமிட்டி, அவர் மத்திய மந்திரி இந்திராவுக்கு நெருக்கம், ராஜீவுக்கு நெருக்கம், பின்னாடி ராஜஸ்தான் கவர்னரானாங்க கர்நாடகத்துக்காரங்க.
ம்.
மார்கரெட் ஆல்வா முக்கியமான தலைவி அவங்க. அதை விசாரிச்சிங்களா? சரி, இந்த சம்பவங்கள் நடந்து துயரம் நடந்து வச்சு ரொம்ப மோசமான இதெல்லாம் நடந்திருக்கக்கூடாது. இது வந்து யாரும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு துயர சம்பவம், படுகொலை. பெங்களூரில் இவங்களுக்கு வீடு வாடகை வீடு பிடிச்சு கொடுத்தது யார்? அன்றைக்கு பேசப்பட்டது யார் என்று நான் இங்கே சொல்ல என்னால் முடியலை, தெரியலை, சரியான தரவுகள் இல்லை. ஒரு வீட்டில் ஒரு காங்கிரஸ் கமிட்டி தலைவரோ யாரோ ஒரு அவங்க நிர்வாகி வீட்டில் தொலைக்காட்சியில் பார்க்கும் பொழுது இது அப்போ பேசப்பட்டது. அது எவ்வளோ தூரம் தரவுகள் எனக்கு என் காதுக்கு அப்போல்லாம் இதெல்லாம் சொன்னாங்க. பேசப்படும் போது உண்மையாக இருக்கலாம், பொய்யா இருக்கலாம். நான் கேள்விப்பட்ட அளவில் தனு அங்கிள், சிவராஜன் அங்கிள், தனு ஆண்டின்னு சொன்னாங்கன்னா அவங்களுக்கு எப்படி அறிமுகமாச்சு? பெங்களூரில் யார் வீடு பார்த்து கொடுத்தாங்க? சிவராஜனும் தனுவும் விடுதலை புலி உறுப்பினர்களா?
விடுதலை புலி உறுப்பினர்களா? விடுதலை புலிகளுடைய அந்த அமைப்பில் இருந்தார்களா அதிகாரப்பூர்வமாக? என்ன இருக்குது அதை நிரூபிச்சிங்களா? சரி, ஸ்ரீகாந்தா டெலூருக்கு ஸ்ரீகாந்தாவுக்கும் சிவராஜனுக்கும் சொந்தமா? அதை விசாரிச்சிங்களா? இப்படியான விஷயங்களை விசாரிக்கலை. அதே கட்டத்தில் ராஜீவ் கிட்ட யாசர் அரஃபட் பேசுகிறார், பாலஸ்தீன அதிபர். என்ன சொல்கிறாரு? Be Rajiv careful, there is a plot against you, international plot against, சதி, ஒரு பழி, உன்னை பழி வாங்கணும் ஒரு சதி இருக்குது வளைகுடா பொருள் கல்ஃப் வாரில், அது மாதிரி சிஐஏ உங்களை கொத்தணும்னு தெரியுறான் கவனமாக.
அமெரிக்கா சி
ஆமாம், யாசர் அரஃபட் சொல்கிறார். அதை விசாரிச்சிங்களா? எப்படி நீங்கள் சொன்னீங்க யாசர் அரஃபட்டை கேள்வி கேட்டீங்களா? இதெல்லாம் கேட்காம விடுதலை புலிகள் விடுதலை புலிகள்னு ஒரு புள்ளியை வச்சுட்டு இவங்களையும் இதையும் விசாரிக்கணும் இல்லையா? ஏன் விசாரிக்கலை? சரி, ஊர்கா சாமின்னு இருந்தாரே, அவர்கிட்ட விசாரிச்சிங்களா? அவர் மேலே குற்றச்சாட்டு வந்தா இல்லையா? ஏன் இதெல்லாம் விசாரிக்கலை? சரி, இவ்வளவு கமிஷன் போட்டிக்கல, ஜெயின் கமிஷன், வர்மா கமிஷன், பல்வேறு அம்சங்களை குறித்த விசாரணைகள் நடத்த வேணும்னு ஒரு போட்டு இன்றைக்கும் நடந்துட்டு இருக்கல, அது செலவு பண்ணிட்டு இருக்கீங்களே. இத்தனை வருஷமாகி ஒரு தீர்வான ஒரு முடிவு உங்களால் சொல்ல முடியாது. கடைசி பார்த்தா விடுதலை புலிகள் தான், எதற்காக விடுதலை புலிகள்.
நீங்க சொல்றதை பார்த்தா யாரோ பண்ணிட்டு பழி அவங்க மேல போட்டா மாதிரி இருக்கு
அப்படித்தான் அது சரியாக புலனாய்வு செய்திருக்க வேண்டும், சரியாக விசாரிக்கப்பட்டிருக்க வேண்டும். ஏன்னா தாமஸ் என்ன சொல்கிறாரு, அந்த விசாரித்த சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜி பின்கார்களா இதில் பல சந்தேகங்கள் இருக்குன்னு சொன்னாரா இல்லையா?
சொன்னாரு.
அப்பனால் இதில் இவ்வளவு குழப்பங்களை வச்சுட்டு விடுதலை புலி தான் காரணம்னா என்ன அர்த்தம் இருக்குது? நான் பிரபாகரனுடன் அப்போது அங்கே போயிட்டார், நாட்டுக்கு போயிட்டார், சண்டை போட்டிருக்கேன் தம்பி. எப்படா சர்வதேச பத்திரிகையாளர்கள் சந்திப்பு முடிஞ்சது, சொன்னோடனே ஒரு நோட்டு அனுப்பினேன். நீங்கள் வந்து துன்பையல் சம்பவம்னு சொன்னீங்க, நீங்களும் பாலசிங்கமும், ஆனால் இதுக்கு எங்களுக்கு சம்பந்தம் இல்லைன்னு நீங்கள் சொல்லியிருக்கணும். அது எனக்கு வருத்தமான விஷயங்கள், நீங்கள் அதை சொல்லியிருக்கணும். ஆனால் நான் என்னுடைய ப்ரொட்டஸ்ட் நோட்டே நான் அவங்களுக்கு அந்த கட்டத்தில் நான் சொல்ல சொன்னேன்.
ஆனா நம்மளுக்கே இங்க சந்தேகம் வருது இல்லை சார், இவ்வளோ பெரிய ப்ரெஸ் மீட்னா சொல்லியிருக்கலாம்.
நம்ம இவ்வளவு விஷயங்களையும் உள்ளடக்கிய சந்தேகங்களை வந்து அந்த முடிச்சு அவுக்கப்படணும் இல்லையா? கடைசியில் என்னாச்சு? இதுக்கெல்லாம் காரணம் திமுக, இதுக்கெல்லாம் காரணம் விடுதலை புலிகள். திமுக ஆட்சி இழந்தது. கலைஞர் வந்து இன்னும் ஒரு 3 வருஷம் ஆள வேண்டியது, 91 கலைச்சாங்க. எத்தனை திமுக குடும்பம் பழிவாங்கப்பட்ட கலைஞரே வந்து ஜெயின் கமிஷனில் ஆஜராக வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டார்.
ஆனா சார் எனக்கு
பழி ஒரு இடத்துல, பா ஒரு இடத்துல, என்ன அர்த்தத்தில் இதுதாங்க நடந்தது. ராஜீவ் வந்த நேரத்தில் காஞ்சிபுரம் மாவட்டத்தில், அந்த மாவட்டத்தில் அதிமுக மாவட்ட செயலாளர் யாருன்னு எனக்கு தெரியாது. அதிமுக காரங்க அந்த இடத்துல இல்லை. அன்னைக்கு கூட்டணி, காங்கிரஸ் அதிமுக கூட்டணி அன்னைக்கு இல்லை, காங்கிரஸும் இல்லை, காங்கிரஸ்லேயும் பெரிய தலைவர்கள் இல்லை.
அதுதான் கேட்குறேன். ஆனா
வாழப்பாடி இருக்கிறாரு, மூப்பனார் இருக்கார், ஜெயந்தி நடராஜன் இருக்காங்க, அது நல்லா தெரிஞ்சது. மற்ற காங்கிரஸில் அங்கங்கே தேர்தல் பிரச்சாரத்தில் ஊரில் இருக்காங்க. ஒரு இடத்துல ராஜீவ்காந்தினா இதுக்குன்னு வர்றாப்புல தான் வருவார். இப்போ தேர்தல் பிரச்சாரம் கூட அவங்க அந்தந்த மாவட்டத்தில் அவங்கவுங்க இருப்பாங்க இல்லையா, இங்கே வர முடியாது எல்லாரும்.
புரியுது சார். இங்கே இன்னொரு கேள்வியும் முளைக்குது சார். ராஜீவ்காந்தி அவர்கள் இந்தியா முழுக்கும் பயணம் பண்ண ஒரு தலைவர். அவர் அங்கெல்லாம் வச்சு அசாசினேட் பண்ணல அப்படின்னு நினைக்காம தமிழகத்தில் வச்சு கரெக்டாக ஒரு படுகொலை செய்யணும்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்காங்களே, இதுக்கு எது காரணமாக இருக்கலாம்? என்னோட கணிப்பின்படி கேட்குறேன்,
இதெல்லாம் விசாரிக்கணும்னு தான் நான் சொல்கிறேன்.
இதெல்லாம் விசாரிக்கவே இல்லை.
இதெல்லாம் விசாரிக்கலை, இதெல்லாம் விசாரிக்கப்படணுமா இல்லையா? சும்மா வந்து 3 மாதமாக 30 வருஷமாக விசாரிக்கணும்னு ஒரு அந்த விசாரணையினால் எவ்வளோ பாதிப்பு திமுக ஆட்சி இழந்தது, எவ்வளோ பழி சொல் கலைஞர் மேலே.
ஆனால் இதில் பிரபாகரன் மேலே வந்து தப்பு இருக்கா?
என்ன ஜெயலலிதா பேசுனாங்க அன்னைக்கு, திமுகவே முடக்கமன்னெல்லாம் பேசுன ஜெயலலிதா முதலமைச்சர் வந்து, இதெல்லாம் தேவையா?
ஆனால் சார், அதிமுக ஆட்சி நடந்திருந்தா திமுக அதை சொல்லியிருக்குமா இல்லையா? அதிமுக ஆட்சியை முடக்கணும்னு திமுக கிளைமை முன் வச்சிருப்பாங்களே
அது வந்து இது நீங்கள் சொல்ல கற்பனாவாதம், இது ஹைப்பத்தட்டிக்கல் வாதம்.
அரசியல்.
அப்படிலாம் இல்லை. ஆட்சி இழந்து எவ்வளோ பாதிச்சிருக்காங்க. அதே மாதிரி திமுக ஈழ பிரச்சனை திமுக விலையும் கொடுத்துருக்கு, ரொம்ப விலை கொடுத்துருக்கு.
ஓகே சார், ஆக்சுவலாக இது எல்லாத்துக்கும் காரணம் பிரபாகரன் அவர்கள் அந்த ஒரு வார்த்தையை சொல்லலை, நாங்கள் பண்ணலைன்னு சொல்லலை.
இல்லை சொல்லி இல்லை நான் சொல்லலைன்னா இல்லை, அவர் சொல்லியிருக்கணும். என்னுடைய கருத்து சொல்லலைங்கிறத விட சொல்லியிருக்கணும்னு என்னுடைய கருத்து.
சரி சார், உங்களோட கருத்து.
மைக் எனக்கு தனிப்பட்ட கருத்து.
எஸ், அதனால தான் உங்ககிட்ட கேட்டேன். மக்களை, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் மனசுல ஒரே ஒரு வினாதான் இருக்கு. முடிஞ்ச அதுக்கான பதில்களை கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் லீவ் பண்ணுங்க. இந்த அரசன் படம் வடசென்னை படத்தோட கதை இருக்குல்ல, அந்த கதை நடக்கிற டைம் லைனு இதுலேயே கரெக்டாக ஆரம்பிக்கும் அப்படின்னு நீங்களும் நம்புறீங்களா? நான் நம்புறேன், நீங்களும் நம்புறீங்களா? இல்லை ப்ரோ அப்படின்னா வேற என்ன ஆல்டர்னேட் டைம் லைனாக இருக்கலாம். ஏன்னா இது நான் பேரலல் ஸ்டோரி தான் நம்பிட்டு இருக்கேன். வெற்றிமாறன் கிட்டத்தட்ட அதான் சொல்லியிருக்க மாதிரி எனக்கு தெரிஞ்சது. அதனால தான் உங்ககிட்ட கேட்குற மக்களை. அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. என் அன்பார்ந்த MaayaM Studios நேயர்களே, மாயம் பக்தின்னு ஆன்மீகத்துக்காக பிரத்யேகமாக ஒரு சேனலை கொண்டு வந்திருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை மனப்பூர்வமாக தெரிவிங்க. வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.